இது வேணுமா, இல்ல இது வேணுமா? நீங்க பாக்குற ஒவ்வொரு கலரும் யூனிக்கா, ஸ்டைலிஷா, கிளாசியா, சொல்ல போனா வேற லெவலுக்கு. எல்லாமே வெறும் 425 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். ஆனா ஆமாங்க, சைடு ஓபன் அம்பர்லா கலெக்ஷன் எல்லாமே 425 ரூபாய்க்கு உங்களுக்காக. இது நம்ம Joy Designer subscribe பண்ணவங்களுக்கு மட்டும் தான். சோ நீங்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. லேட் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள ஆர்டர் போட்டிருந்தா மட்டும்தான் நீங்க இந்த ஆஃபரை வாங்க முடியும். இதோட லைவை மிஸ் பண்ணவங்க சீக்கிரமா வீடியோவா பார்த்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க வந்து கலெக்ஷன்ஸை பார்த்து இன்னைக்கு 12 மணிக்குள்ள ஆர்டர் போட்டுருங்க. இன்னைக்கு ஈவினிங் 5 ஓ கிளாக். ஆனா ஸ்டாக் இருக்கான்னு கேக்குறீங்களா? அங்க பாருங்க. நேரடியா வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம shop Coimbatore town hall Pothys back side HMR hotel பக்கத்துலயே அஜ்மீர் பிரியாணி இருக்கு. சோ அஜ்மீர் பிரியாணிக்கு நேர் ஆப்போசிட் பாருங்க, நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. கண்டிப்பா டைரக்ட் விசிட் பண்ணி நம்ம கலெக்ஷன்ஸ் அள்ளிக்கோங்க.